எல்லாருக்கும் வணக்கங்க. சுட சுட சூடான ஒரு வாழைப்பூ வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் வேணும்னா பெரிய வெங்காயம் கூட எடுத்துக்கலாம். அடுத்து வாழைப்பூவில் அரை வாழைப்பூ எடுத்து வச்சுருக்கேன். 1/2 கிலோ பருப்புக்கு, வடை பருப்புக்கு கொஞ்சம் பருப்பை வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். எதுக்குன்னா வந்துட்டு அரைக்காமல் அந்த க்ரன்ச்சினஸ்க்காக. இப்போது நம்ம வாங்க அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, பச்சை மிளகா, ஒரு பூண்டு, கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, கொஞ்சம் சோம்பு போட்டு ஒரு அரை அரைச்சிக்கலாம். இந்த பருப்பையும் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த பதத்துக்கு கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். இதுலேயே நம்ம தனியாக எடுத்து வச்சுருந்த பருப்பையும் கலந்துருக்கோம். அடுத்து நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பச்சை மிளகாய், கருவேப்பிலை, சோம்பு எல்லாத்தையும் இதில் கலந்துக்குவோம். அதையும் கொரகொரப்பாக அரைச்சா போதும், வலுவலுன்னு அரைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம நறுக்கி வச்சிருக்க சின்ன வெங்காயம், அடுத்து நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க வாழைப்பூ எல்லாத்தையும் போட்டு ஒன்றா கலந்து வச்சிடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இப்போ கலந்துக்கலாம். நல்லா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்துக்கலாம். தண்ணி விடக்கூடாது. இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் கிளறி பெரட்டி வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வாங்க அடுத்து வடையை எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடேறட்டும். எப்பயுமே எண்ணெய் வந்து மீடியம் பதத்தில் தான் வச்சு சூடேற்றணும். இப்போ எண்ணெய் சூடேறிச்சு. இந்த மாதிரி தட்டி போட்டுக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே தான் வைக்கணும். ஏன் அப்படின்னா அதிகமாக வச்சோன்னா மேலே வேகமாக வெந்துடும், ஆனால் உள்ளே வேகாது, அப்புறம் வடை கருகிரும். உடனே பெரட்டி விடக்கூடாது, அப்புறம் வடை உடஞ்சிரும்.
இப்போது நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு, எடுத்துடலாம். எடுத்து சர்வ் பண்ணால் சுட சுட வாழைப்பூ வடை ரெடிங்க. இப்போ எல்லா குழந்தைங்களுக்கும் லீவ் விட்டுருப்பாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.